புதுச்சேரி மாநிலம் முத்தியால்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 12,500 குடும்பங்களுக்கு வீடுதோறும் தீபாவளி அன்பளிப்புடன் வீடு வீடாக இல்லந்தோறும் செல்கின்ற நிகழ்ச்சி இன்றைய தினம் காலை காந்தி வீதியில் உள்ள பிள்ளையார் கோயிலில் அனைத்து கட்சி நிர்வாகிகள், மாநில கழக, தொகுதி கழக, வார்டு கழக நிர்வாகிகள் அனைவரும் இன்றைய தினம் தொடங்கப்பட்டு வீடு வீடாக சென்று முத்தியால்பேட்டை மக்களை நேரில் சந்தித்து தீபாவளி வாழ்த்துக்களை கூறி பரிசு தொகுப்பு வழக்கு மேலும் 4.5 ஆண்டு காலமாக முத்தியால்பேட்டை மக்கள் எப்படிப்பட்ட துன்பங்களை சந்தித்தார்கள் என்பதை நேரில் சென்று சந்தித்து கலந்துரையாட இன்றைய தினம் தொடங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இன்னும் 20-25 நாட்களுக்கு முத்தியால்பேட்டை மக்களை நேரில் இல்லந்தோறும் சென்று சந்திக்க உள்ளேன். மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவ் எந்த கட்சியும் சாராமல், எந்த கட்சி உறுப்பினரும் கிடையாது. அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் ஒரு தலைவர். அவரை பொறுத்தவரை 30 தொகுதியிலே அவர் கிட்டத்தட்ட என்னை பொறுத்தவரை அவர் ஒரு ரோல் மாடலாக தான் நான் பார்த்தது. அவர் ஏனாம் தொகுதி பார்த்தீங்கன்னா 30 தொகுதியிலே அவரோட ஏனாம் பகுதி மிகுந்த வளர்ச்சி அடைந்த 30 தொகுதியிலே அந்த மிகுந்த வளர்ச்சி அடைந்த தொகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏனாம் தான் சொல்லலாம். நிறைய இண்டஸ்ட்ரீஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்கிறாங்க. கடந்த சில தினங்கள் சில காலங்களாக அவரை நெருங்க சில புள்ளப்பூச்சிங்க இருந்ததுனால என்னால் நெருங்க முடியல. இன்றைய தினம் இப்போ தற்போது அவரை நெருங்கி அவரோட ஆசீர்வாதமும் வேண்டும் என்ற அடிப்படையில் அவரும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கின்றார். அவர் முதலமைச்சர் ரங்கசாமியின் ஆதரவாளராக தான் இருக்கிறாரே தவிர்த்து அவர் முதலமைச்சர் ரங்கசாமி என்ஆர் காங்கிரஸ் உறுப்பினர் கிடையாது. ஸோ அந்த அடிப்படையில் அவர் எனக்கு பிடிச்ச தலைவர் என்பதனால் போட்டிருக்கிறோம். அதில் ஒன்றும் தவறும் இருக்காது. கட்சியில் அனைவரும் மேலிடத்தில் சொல்லிட்டு தான் போட்டிருக்கோம். நமக்கு பிடிச்ச தலைவர்களை போட்டுறதுல ஒன்றும் யாரையும் எதுவும் தவறு சொல்ல மாட்டாங்க. அந்த அடிப்படையில் போட்டிருக்கோம். தேவையில்லாமல் பரப்பப்பட்ட செய்தி. நான் அறிந்தவரை, அவரிடம் நான் பேசியவரை, கடந்த ஒரு 5-6 மாதங்களாக அவர்களிடம் தொடர்ச்சியாக பேசி வருகிறேன். நான் அறிந்தவரை, நான் அவரிடம் பேசியவரை தனி கட்சியோ தனி அணியோ தொடங்கும் எண்ணம் அவருக்கு இருந்ததாக ஒருபோதும் என்னிடம் கூறியதில்லை. முத்தியால்பேட்டை சட்டமன்ற தொகுதி மட்டுமல்ல, இன்றைய காலகட்டத்தில் பெரும்பகுதிகள் இருக்கிற தொகுதிகள் இன்று நிறைய பேர் சட்டமன்ற உறுப்பினராக வர வேண்டும் என்று ஆசையில் பணியாற்றி வருகிறார்கள். மக்கள் சேவை புரிய வேண்டும் என்று பணியாற்றி வருகிறார்கள். அதற்கு யாரும் தடை சொல்லவும் முடியாது. அவர்கள் அன்போடு வரவேற்பதே அனைவரோடும் கடமை. நானும் அன்போடு வரவேற்கிறேன். ஆனால் முத்தியால்பேட்டை மக்கள் கடந்த 2021 தேர்தலில் வெளியூரிலேருந்து இங்கே ஒரு வீடு வாங்கின்னு வந்து மிகப்பெரிய நாடகத்தை அரங்கேற்றிய ஒரு வெளியூர்காரரை நம்பி ஓட்டு போட்டுட்டு இன்று 4.5 வருஷம் மிகவும் சொல்லா வண்ணம் துயரத்தில் மக்கள் இருக்கிறாங்க. இனி ஒரு முறை முத்தியால்பேட்டை மக்கள் வெளியூர் ஆளுக்கு வாக்களிக்க வாய்ப்பு இல்லை.
ஜேசிஎம் சார்லஸ் அவர்கள் நல்ல வெளியூரால் இருந்தாலும் நல்ல எண்ணத்தோடு இங்கே வந்து ஏதோ ஒரு மாற்றம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் அங்கே அவர் வந்து நல்ல எண்ணம் கொண்டவராக இருந்தாலும் அவர் அந்த கோமாளி கூட்டத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டு படாத பாடுபட்டு நிற்கிறார். அந்த கோமாளி கூட்டத்தை விட்டு என்றைக்கு அவர் வெளியில் வராரோ அன்றைக்கி தான் அவர் வந்து மக்கள் ஏற்றுப்பாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் இருக்குன்னு சொல்லிட்டு ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. தேர்தல் நேரத்தில் சீட்டு எது தொகுதி எது என்பதான் முடிவு பண்ணுவாங்க. இப்போ வந்து நான் அதை சொல்லவும் முடியாது. அதை சொல்கிறதுக்கு மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தவிர்த்து வேறு யாருக்கும் அதிகாரம் இல்லை. புதுச்சேரியை பொறுத்தவரை மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள், கழக பொதுச் செயலாளர் அவர்கள், 2 பேர்கள் மட்டுமே அவருக்கு தெரியும். 2 பேர்கள் மட்டுமே அவர் பாசம் வைத்துள்ளார். அந்த இரண்டில் நான் ஒருவர். இல்லை, இது வரைக்கும் அந்த மாரி பேச்சுவார்த்தையை கம்மியாக கொடுக்குறேன், சின்னதாக கொடுக்குறேன், பெருசாக கொடுக்குறேன்னு பேச்சுவார்த்தையை இன்னும் தொடங்கவே இல்லை. இன்னும் தேர்தல் வந்து இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. இன்றைக்கி சோஷியல் மீடியாவிலையும் சில பத்திரிகைகளையும் தானாக எழுதிக்கிறாங்களே தவிர அந்தமாரி ஒரு செய்தி, அந்தமாரி ஒரு நிகழ்வு நடக்கவே இல்லை. எதுவாக இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக முத்தியால்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும்.